ஒரு நாய்க்குட்டியோ நாயோ நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்கலாம், நீங்கள் என்னென்ன செய்யணும், நீங்கள் என்னென்ன செய்யக்கூடாது, இதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, Canada. டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். நான் ப்ரொஃபஷ்னலி ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். ஒரு பப்பியோ இல்லை ஒரு வளர்ந்த டாகோ வீட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்கலாம், அதோட பிஹேவியர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம்னா அதுக்கு புது இடம். சில நேரம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனராக இருந்தால் அது உங்களுக்கும் நாய் வளர்ப்பு புதுசாக இருக்கலாம். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அந்த நாய்க்குட்டிக்கு குறைஞ்சது ஐம்பத்தி ஆறு நாள் வயசாக இருக்கணும் தாயிட்டிருந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடி. இது தெரியாமல் நாய்க்குட்டியை தூக்கிட்டு வராதிங்க. எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டான்சஸ், ஒரு மதர் இறந்து போச்சு, அந்த நாய்க்குட்டி வந்து ஸ்ட்ரீட்ஸில் நான் பார்த்தேன், பாவமாக இருந்துச்சு, தனியாக இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஓகே, அது வேறு வழி இல்லாமல் பண்ணுறது. ஆனால் நீங்கள் யார்கிட்டருந்து டாகை வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஐம்பத்தி ஆறு நாளைக்கு முன்னாடி நாயை வீட் நாய்க்குட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வராதிங்க. அது உங்களுக்கும் பெரும் பிரச்சனை, நாய்க்கும் பெரும் பிரச்சனை. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணணும். இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்க போகிறீங்களா, இல்லை ஒரு முன்னாடி வெளியில் வச்சு வளர்க்க போகிறீங்களா? ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற டெம்பரேச்சருக்கு சில விஷயங்கள் நல்லது, சில விஷயங்கள் கெட்டது. ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப சூடாக இருக்கும்போது நீங்கள் வெயில் படாத இடத்துல அதை வைக்கணும். ஒரு கிரேட், ஒரு சின்ன கூண்டு, கம்மியான விலையிலேருந்து அதிகமான விலை வரைக்கும் கிடைக்கும். ஒரு சின்ன கூண்டு வேணும். டாகோட சைஸை பொறுத்து அது மாறும். ரொம்ப பெரிய கூண்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப பெரிய கூண்டாக இருந்தால் ஒரு பக்கம் அது பாத்ரூம் போயிட்டு இன்னொரு பக்கம் படுத்து தூங்கும். அதனால் அதோட சைஸுக்கு தகுந்த கூண்டு. ஒரு டாகால் எந்திரிச்சு நிற்க முடியணும், கம் ஈஸியாக உட்கார முடியணும், அப்படியே அதே இடத்துலேருந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் அதால் திரும்ப முடியணும். இந்த மாதிரி ஒரு கூண்டு, கிரேட் அப்படின்னு சொல்லுவோம், அது இருந்தால் பெட்டர். அதுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு தனி பவுல், தண்ணிக்கு ஒரு தனி பவுல், அது தனியாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அதோட வயசுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ரெண்டு டாய்ஸ் கிடைக்குமான்னு பாருங்கள், உங்களால் முடிஞ்சால். அப்போ கிரேட் வாங்க வசதி இல்லாதவங்க, டாய்ஸ் வாங்க வசதி இல்லாதவங்க நாய் வளர்க்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் அதுக்கு சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். இன்னொரு உதாரணத்துக்கு, சரி நான் இப்போ கட்டி போட்டு தான் வளர்க்க முடியும், என்கிட்ட கூண்டில் என்னால் வாங்க முடியாது, எங்கள் வீடு சின்ன வீடு, ஆனால் எனக்கு நாய் வளர்க்கணும்னு ரொம்ப பேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் நாய் வளர்க்கலாம். சரியான ப்ரீடை மட்டும் தேர்ந்தெடுங்க. இன்னொன்று, அதே மாதிரி அது ஒரு கூண்டோட நீளம் எவ்வளோ இருக்கும், ஒரு மூணு அடி நீளத்துக்கு மட்டும் அது போயிட்டு வர மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல அது பாத்ரூம் போகாது. எப்போவுமே கட்டியே போட்டும் வச்சுருக்கக்கூடாது. நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும்போது முதல் விஷயம், வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி அது எங்கே பாத்ரூம் போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போய், நீங்கள் லீஷோடு தான் கூட்டிகிட்டு போகணும். அந்த இடத்துல நிற்க வச்சு அது பாத்ரூம் போன உடனே ஒரு ட்ரீட் கொடுத்து அதை அப்ரிஷியேட் பண்ணணும். அதே இடத்துல திரும்ப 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 அதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு ட்ரெயின் பண்ணணும்.
வீட்டுக்குள்ளே வந்த உடனே அப்படியே நாலு பேர் பார்த்துட்டு ஜாலியாக அந்த டாகை தூக்கிட்டு ஓடுறது, இல்லைன்னா கொண்டு போய் பெட்டில் படுக்க வச்சுக்கிறது, அந்த ஃபஸ்ட் டைம் பார்க்குற எக்ஸைட்மெண்ட் அன்பில் வந்து நீங்கள் ஏதோ ஏதோ பண்ணுறது பண்ணலாம். ஆனால் அது ரொம்ப நேரம் பண்ணாமல் டாகை ஈஸியாக நம்ம ஃப்ரீயாக விடாமல் அது லீஷோடு இருக்கணும். நீ கூண்டு நீங்கள் வச்சுருக்க போகிறதா முடிவு பண்ணிட்டீங்கன்னா கூண்டுக்குள்ளே டாகை வந்து அதோட பெட்ரூம் மாதிரி ஆக்கிறதுக்கு பழக்கப்படுத்தணும். ஏன்னா நைட்டு அதுக்கு புது இடம், தாயிட்டிருந்து அப்போ தான் பிரிஞ்சு வந்திருக்குன்னா நைட்டு சத்தம் போடும். நைட்டு சத்தம் போட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்த உடனே சத்தம் போட்ட உடனே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது, உடனே ஓடி போய் தூக்கக்கூடாது. அப்போ டாக் என்ன தெரியும், நம்ம சத்தம் போட்டாலே இவங்க வந்து தூக்குவாங்க. முதல் ஒரு ரெண்டு மூணு நாள் காதில் இயர் ப்ளக்ஸ் போட்டுக்குவீங்களோ இல்லை வேறு ஒரு ரூமில் தூங்குவீங்களோ என்ன வேணால் பண்ணுங்க, அது பக்கத்துலேயே படுக்க வச்சுட்டு தான் படுக்கணும், கூண்டை வச்சுட்டு படுக்கணுன்ற அவசியம் இல்லை. அது தனி ரூமில் இருக்கலாம். தனி ரூமில் இருந்தாலும் டாகால் குட்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் பண்ண முடியும். அது ரொம்ப நேரம் சத்தம் போடுது அப்படின்னா அது சத்தம் போட்டு நிற்கும்போது நீங்கள் போய் அதை தூக்கிட்டு போய் வெளியில், அப்போவும் நீங்கள் யூரின் போகிறதுக்கோ எதுக்கோ வெளியில் விடலாம். ஒரு நிமிஷம் திரும்ப தூக்கிட்டு உள்ளே வந்துடணும். யூரின் போனோன்னோ பாத்ரூம் போனோன்னே உடனேவோ உள்ளே தூக்கிட்டு வந்து திரும்ப கூண்டுக்குள்ளே தான் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு சத்தம் போட்டுச்சுன்னா இக்னோர் பண்ணிடுங்க. அது இப்படி தான் நீங்கள் வந்து அதை ஈஸியாக அடாப்ட் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் வீட்டுக்குள்ளே டாகை காரணத்தை கொண்டும் உங்களுடைய சூப்பர்விஷன் இல்லாமல் குட்டியை ஈஸியாக ஃப்ரீயாக விடக்கூடாது. அது ஒரு வயரை கடிச்சிடலாம், இல்லை ஒரு ஃபர்னிச்சரை கடிக்கலாம், இல்லை சூடான ஒரு பாத்திரம் ஏதோ வச்சுருக்கீங்க அதை தொட்டுடலாம், இல்லை ஏதாவது ஒரு அன்சேஃபான விஷயத்தை பண்ணிடலாம். அதனால் லீஷை போட்டு வச்சுக்கோங்க. உங்களால் சூப்பர்வைஸ் பண்ண முடியாத நேரத்தில் டாக் கண்டிப்பாக கூண்டில் இருக்கணும், இல்லைன்னா சைடில் அங்கே நீங்கள் கட்டி வச்சுருக்கலாம். டாய்ஸ் நான் சொன்னது வந்து டாய்ஸாக கொடுக்கலாம், இல்லைன்னா டாக்கு டீத்திங் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அது ஏதாவது ஒன்று கண்ணில் கிடைக்கிறத கிடைக்கிறதுக்கு பதில் ஒரு ஃப்ரோசன் வாழைப்பழம் வாழைப்பழத்தை வாழைப்பழத்தை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு அதை வந்து பாதியாக கட் பண்ணி கொடுக்கலாம். அதால் வந்து உடனே கடிக்க முடியாது, அது கொஞ்சம் டைம் ஆகும். அதை அதை எங்கேஜாக வச்சுருக்கும், பல்ல கடித்து விளையாடுறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூண்டுக்குள்ளே நாயை போக வைக்கிறது எப்படி, அதை வந்து அந்த கூண்டை வந்து அது எப்படி அதோட இடமா பாவிக்க முடியும், அது விருப்பத்தோடு கூண்டுக்குள்ளே இருக்கணும், அதை ஒரு பனிஷ்மெண்ட்டாக நினைக்கக்கூடாது. அதனால் கூண்டுக்குள்ளே டாகை எப்படி அடாப்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ நான் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஒரு ரெண்டு மூணு நாள் அது கூண்டுக்கு அடாப்ட் ஆயிரும். பாட்டி ட்ரைனிங் கண்டிப்பாக பண்ணணும், மஸ்ட் கட்டாயமாக கூட போகணும், லீஷோடு போகணும். அஞ்சு நிமிஷம் தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் பாட்டி ட்ரைனிங். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து ஃபுடு ஃபுடு சாப்பிட்டு முடித்தோடனே உங்களுக்கு வேலை இருக்கா, டாக் கூண்டுக்குள்ளே போகுது, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்க, சத்தம் போட்டால் இக்னோர் பண்ணுறீங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே மறுபடியும் வெளியில் கூட்டிகிட்டு போங்க. அது மறுபடியும் பாத்ரூம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூரின் போனாலும் பாத்ரூம் போனாலும் ஒரு ட்ரீட் கொடுத்து உடனே என்கரேஜ் பண்ணுங்கள். பாத்ரூம் போய் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வர்றது காலையில். நீங்கள் இப்போ உங்களுக்கு வேலை இருந்துச்சுன்னா திரும்ப அதை கூண்டுக்குள்ளே போது நீங்கள் உங்கள் வேலையை செய்கிறீங்க.
இதுதான் ஃபஸ்ட், இதுதான் ரொட்டீன். அடுத்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் இதுதான் ரொட்டீன். குட்டி டாகாக இருந்தது, நீங்கள் தூக்கிட்டு வந்தது குட்டி நாயாக இருந்துச்சுன்னா அதுக்கு நிப்பிங், அந்த கடிக்கிற பிரச்சனை இருக்கும். அதை பார்த்து டென்ஷன் ஆகிடாதீங்க. கடிக்கிறதை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த ஹோல் டாக் ட்ரைனிங் ப்ளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதையும் பார்த்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க. பப்பி பைட்டிங்கை வந்து நம்ம தான் ஹெல்ப் பண்ணி ஸ்டாப் பண்ணணும். அந்த நாயை பார்த்து நமக்கு விரும்பத்தகாத ஒரு விஷயத்தை பண்ணும்போது கத்துறது, திட்டுறது, அடிக்கிறது, இது மூணுமே பண்ணக்கூடாது. கரெக்ஷன் பண்ணலாம். நோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு அதை அதை டைவெர்ட் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் பண்ணலாம். அதுக்கு தான் லீஷ் கையில் இருக்குது. லீஷை வச்சு ஒரு ஒரு புல், அது டாக் வந்து எப்படி லீஷை யூஸ் பண்ணி கரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அந்த பைட்டிங் எப்படி ஸ்டாப் பண்ணணுன்ற அந்த வீடியோலாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் இதை ரிப்பீட்டடாக கொஞ்சம் பேஷண்ட்டாக பொறுமையாக செய்யணும். கத்துறதுன்னா நோ அப்படின்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. நோ ஏன் இப்படி பண்ணுற ஆ இப்படின்னு சத்தம் போடுறது, இல்லைன்னா அதை அக்ரெசிவாக வந்து ஏய் போன்னு தள்ளி தள்ளி விடுறது, அந்த மாதிரி பண்ணாமல் மூவ் பண்ணுங்கள். இப்படி சும்மா தட்டுறது, நீ வந்து ஏய் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் ஓகே. நீங்கள் ரொம்ப மென்மையான அப்ரோச் தான் பண்ணணும்னு நான் சொல்லலை. உங்களுடைய கமாண்டில் வந்து ஃபேர்ம்னஸ் இருக்கணும். கோவம் வந்து பயங்கரமாக கத்த வேண்டியதில்லை. அதில் நமக்கு தான் பிபி ஏறுமே தவிர அதுக்கு புரியாது. இன்னொரு மித்து இருக்குது. டாகை வந்து நம்ம நோன்னு சொல்கிறது, சிட்டுன்னு சொல்கிறது, என்னென்ன சொல்கிறோமோ எல்லாமே இங்கிலீஷில் தான் சொல்லணுமா அப்படிலாம் கிடையாது. எந்த நாய்க்கும் எந்த லாங்குவேஜும் தெரியாது. அதே மாதிரி நமக்கும் நாயோட லாங்குவேஜ் தெரியாது. பட் அது போக போக பழகும். நீங்கள் எந்த லாங்குவேஜில் வேணாலும் சொல்லலாம். தமிழில் சொல்லலாம், உட்காரு, எந்திரி, வா, அதே இது இங்கிலீஷ்லேயும் சொல்லலாம். நான் எல்லாத்தையும் என்னோடய டாக்ஸுக்கு இங்கிலீஷு தான் மோஸ்ட்லி சொல்லியிருக்கேன். ஏன் சொல்லியிருக்கேன், இங்கே நான் வந்து கனடாவில் இருக்கேன். இப்போ நான் வெளியூருக்கு எங்கேயாவது போகிறேன், நம்ம இந்தியாவுக்கு வரும்போது ஒரு வாரம் ரெண்டு வாரம் யார்ட்டையாவது விட்டு வரேன்னா, ஒரு ஒருத்தவங்க இங்கே இருக்கிறவங்ககிட்ட விட்டுட்டு வரேன்னா அவங்களுக்கு Tamil தெரியாது. ஸோ டாக் வந்து இங்கிலீஷ், அதுக்காக நான் இங்கிலீஷில் சொல்கிறேன். நீங்கள் எதில் வேணாலும் சொல்லுங்கள், அது பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாள் கழித்து டாக் வந்து நான் உட்கார், என்னோடய டாக்ஸ் வந்து உட்காருந்தனாலும் உட்காரும், சிட்டுந்தனாலும் உட்காரும். லாங்குவேஜ் ப்ராப்ளம் கிடையாது. நம்மளுடைய மோட்டிவேஷன், நம்மளுடைய எனர்ஜி, இது ரெண்டும் தான் அதை ஒரு சே ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு தூண்டும். அதே மாதிரி நம்ம கொடுக்குற டைரெக்ஷன். அப்புறம் நம்ம டாக் வந்து எடுத்தோடனே எல்லா இடத்துலையும் கொண்டு போகிறது, மொதல் நாளே சின்ன குழந்தைங்கிட்ட கொடுத்து பெட்டில் படுக்க வைக்கிறது, இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு முதல்ல அந்த இடம் பழகணும். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன இடம் பழகணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை அதோடைய சுதந்திரத்தை கூட்டிகிட்டே போகலாம். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஸ்டெப். நீங்கள் வெளியில் சுதந்திரமாக சுற்ற விட்டுட்டு அது அங்கே பாத்ரூம் போகுது, அதை கடிச்சு வைக்கிது, இங்கே யூரினேட் பண்ணி வைக்கிது, இதெல்லாம் பண்ணுச்சுன்னா அதுக்கு காரணம் நம்ம. ஏன்னா நம்ம நம்ம சரியாக வழிகாட்டலைன்னா டாக் வந்து அதுக்கு தெரியாது, குட்டிக்கு தெரியாது. அது மேலே சத்தம் போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சத்தம் போட்டுனா நீங்கள் உங்களை பார்த்து கண்ணாடியில் பார்த்து திட்டிக்கலாம், நம்ம இதுக்குள்ள இதெல்லாம் நம்ம தப்பாக பண்ணிட்டோம்னு வேணாம். அது நான் செய்ய சொல்லலை. ஆனால் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுட்டு பண்ணிங்கன்னா டாகுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கும்.
இப்போ ஒரு ஆள் கவுது அப்படின்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறீங்க, இன்னொரு ஆள் கவ்வும் போது தடவி கொடுத்தீங்கன்னா அது கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ சின்ன குழந்தைங்களோ பெரியவங்களோ அது எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி, கன்சிஸ்டன்சி. நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா அது எல்லோரும் சரியான விஷயத்தை செய்யும்போது எல்லாருமே செய்யணும். ஒரு தடவை நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணுறீங்க, அது முன்னாடி போகுது, ஏய் போகாதன்னு உட்கார வைக்கிறீங்க குட்டியை. உட்கார வச்சுட்டு நீங்கள் டோரை திறந்துட்டு அதை காம் டவுன் பண்ணிட்டு வெளியே போகிறீங்க. அடுத்தது போகிறவங்க அதை திறந்து விட்டு போகணுன்னு வெளியில் அனுப்பி விட்டாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சின்ன சின்ன விஷயங்களை அதை கொண்டு வந்தீங்கன்னா டாக் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி லேர்ன் பண்ண ஆரம்பிக்கும். ரைட், இப்போ டாக் வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அடுத்து செய்ய வேண்டிய ஸ்டெப்ஸ் என்ன? Second day or third day வெட்டினரியன்ட்ட கூப்பிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே வாங்கிட்டு வந்தீங்களோ அவங்க என்ன வேக்சின் போட்டிருக்காங்க அப்படின்றத கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வேக்சின் மட்டும் போட்டிருந்தாங்கன்னா நம்ம ஊரில் நிறைய இடங்களில் சுத் வெளியில் வந்து மற்ற டாக்ஸோட இது மற்ற மற்ற கழிவுகள் குப்பைகள் இதெல்லாம் நிறையா அங்கங்கே இருக்கும். உங்கள் ஏரியாவில் ரொம்ப அது மாதிரி இருந்துச்சுன்னா செகண்ட் வேக்சின் போட்டதுக்கப்புறமா வந்து டாகை வெளியில் கூப்பிட்டு போகிறது சேஃப். இல்லைன்னா அது வரைக்கும் அதுக்கு எக்ஸசைஸ், நீங்கள் வீட்டுக்குள்ளே சும்மா பாலை உருட்டி விட்டு விளையாட விடுறது, உங்கள்கிட்ட ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா, இல்லை நல்லா கொஞ்சம் சுத்தமான நெய்பர்ஹுட் இருக்கிற ஏரியா அப்படின்னா நீங்கள் அது எதுவும் கீழே மோந்து பார்க்காம எதுவும் பண்ணாமல் நீங்கள் சேஃபாக வாக்கிங் கூப்பிட்டு போகலாம். எதுவுமே முடியலன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிக் ட்ரைனிங், அது வந்து மென்டல் ஸ்டிமுலேஷன் கிடைக்கும். அகெயின் அந்த டாக் ட்ரைனிங் ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். அந்த பப்பி ட்ரைனிங் டாக் எந்த ட்ரைனிங்னாலும் அது டே ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த நீங்கள் அந்த செகண்ட் நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுலேருந்து அது பிளான்டு ட்ரைனிங் செஷனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த பாத்ரூம் போகிறதுக்கு அது ஒரு ட்ரைனிங், வீட்டுக்குள்ளே வந்தோடனே கிரேட்டுக்குள்ளே போக வைக்கிறதுக்கு அது ஒரு ட்ரைனிங். அது வந்து நீங்கள் லீஷ் போட்டு அது தப்பான விஷயங்கள் பண்ணும்போது லேசாக அதை கரெக்ட் பண்ணுறீங்க அந்த லீஷை வச்சு, அது ஒரு ட்ரைனிங். இது எல்லாமே ஆன்கோயிங். ஸோ ட்ரைனிங் வந்து ஒரு லைஃப் ஸ்டைல். அந்த ட்ரைனிங்கை ரியல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் ட்ரைனிங்கோட பேசிஸே. சும்மா வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, நம்ம சொல்கிறதெல்லாம் செய்யுன்றதுக்காக கொடுக்குறது ட்ரைனிங் இல்லை. அது வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் கூட அதுவும் சரியாக வரணுன்றதுக்காக கொடுக்குற ட்ரைனிங். டாகும் அதை என்ஜாய் பண்ணும். இதுதான் மந்த் கன்சிஸ்டண்ட்டாக திருப்பி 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 பண்ண போகிறீங்க. டாய்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, டாய்ஸை ஸ்விட்ச் பண்ணுங்கள். இந்த ஒரு ஒன்று ரெண்டு டாய் ரொம்ப கம்மியான காசில் கிடைக்கும், ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ஓரளவு டீசெண்டான டாய்ஸ் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி இருக்க டாய்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். எதுவுமே முடியாது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஃப்ரோசன் தயிர், ஃப்ரோசன் வாழைப்பழம் இந்த மாதிரி ஐட்டங்களை கொடுக்கலாம். அதை வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக நிப் பண்ணி அதை கடித்து அதோட இதை வந்து அதை தீர்த்துக்கும். அது வந்து ஒரு சீப்பான option. Full day routine, potty, அப்புறம் வாக் ஒரு பத்து நிமிஷம் கூட போதும். அப்புறம் ஃபுடு. சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் குறைஞ்சது ஒன்று ஒரு மணி நேரமாவது இருக்கணும்னு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் வாக்கிங் கூட்டு போகணும்னு வச்சிங்கன்னா, அதுக்கப்புறம் உள்ளே வருது, திரும்ப பாத்ரூம் போகணும்னா வெளியில் விடுங்க. அப்புறம் மறுபடியும் நீங்கள் கவனிக்காத நேரத்தில் அது கிரேட்டுக்குள்ளே இருக்கணும். சின்ன மத்தியானம் நீங்கள் சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் பாத்ரூம் கூட்டிகிட்டு போகணும். திரும்ப வரும், திரும்ப தூங்கும், திரும்ப சாயங்காலம் வந்த உடனே சும்மா வெளியில் முன்னாடி அவங்க வீட்டு வாசல்லையோ அங்கேயோ உட்கார வச்சுட்டு போகிற வர்ற காரு இல்லை வண்டி இல்லை ஆட்கள் போகிறது அவங்க எல்லாத்துக்கும் கூடயும் போய் விளையாடணும்னு அவசியம் இல்லை. அது பார்க்கணும். அந்த வித்தியாசமான சத்தங்களை கேட்க கேட்க அதோட கான்ஃபிடென்ஸ் கூடும், அதோடைய பயங்கள் குறையும்.
இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கனாலே ஆறு மாதம் வரைக்கும் இதுதான் உங்கள் ரொட்டீன். சின்ன குழந்தைங்க கிட்ட விளையாடும்போது அது எவ்வளோ க்யூட்டான இதான டாகாக இருந்தாலும் சரி, நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணணும். சில நேரம் அது விளையாட தெரியாமல் ஃபோர்ஸாக ஏதாவது கடிச்சிருச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு அந்த குழந்தைங்க அதை பார்த்து பயப்படும், இல்லைன்னா நாய் குழந்தைங்கள பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடும். த்ரூ அவுட் the டே ஒரு குட்டி பதினெட்டுலேருந்து இருபது மணி நேரம் தூங்கும். அது வந்து பதினெட்டுலேருந்து இருபது மணி நேரம் தொடர்ந்து தூங்கணும்னு அர்த்தம் கிடையாது, விட்டு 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 தூங்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் இடையில தான் பண்ண போகிறீங்க. இடையில நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், தூங்கி எந்திரிச்ச உடனே அதை வெளியில் விட்டணும் விடணும் விட்டு திரும்ப கூட்டிகிட்டு வரணும். அப்போ தான் பாத்ரூம் போகும், யூரின் போகும். சாப்பிட்ட உடனே, தண்ணி குடித்த உடனே, விளையாடும்போது விளையாடும்போது அப்படியே சுற்றி வந்து ஒரு மாதிரி மோந்து பார்த்துட்டு கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணி உட்கார மாதிரி போச்சுன்னா டக்குன்னு தூக்கி அப்படியே வெளியே கொண்டு போயிருங்க. அப்போ தான் அதுக்கு பாத்ரூம் நம்ம வெளியே போகணுங்கிறது மைண்டில் பதிய ஆரம்பிக்கும். கூட வந்து அதுக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு கொடுக்குறீங்களோ அது மூணு வேளையாக, ஒரு ஆறு மாதம் வயசாகிற வரைக்கும் மூணு வேளையாக பிரித்து கொடுக்குறது நல்லது. ஆறு மாதத்துக்கு அப்புறமா ரெண்டு வேளையாக மாற்றிக்கலாம், காலையில் ஈவினிங்காக. அதோட உடம்புக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தது, ஆனால் வாமிட்டிங்காக இருக்கலாம், டயரியாவாக இருக்கலாம், இல்லை அது உடம்பை ஸ்க்ராட்ச் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை சாப்பிடாமல் இருக்கிறது, இல்லை தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இல்லை ரொம்ப லெத்தர்ஜிக்காக டயர்டாகவே எப்போவுமே படுத்துருக்கிறது, இந்த மாதிரி அப்நார்மலாக எதுவும் சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா டூ டூ டேஸ்க்கு மேலே வந்துச்சு அப்படின்னா ஒரு வெட்டினரியன்ட்ட கூப்பிட்டு போய் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது பாத்ரூம் போச்சுன்னா நீங்கள் உடனே பதட்டப்படாமல் அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு என்சைம் பேஸ்ட் க்ளீனர் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. பாட்டி ட்ரைனிங்கில் இதை பற்றி விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவையும் பாருங்கள். நம்ம எல்லோரும் மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம், இது வந்து ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தான். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ கிட்டத்தட்ட இது எல்லாமே டாக்கு செய்யணும். அதில் மிஸ்டேக்ஸ் வரும், டாக் பக்கம் இருந்து வரலாம், உங்கள் பக்கம் இருந்து வரலாம். பொறுமை, அதே சமயத்தில் அதுக்கான பேஷன் இருக்கணும். அப்போ தான் நம்ம முதல்ல நாயை வளர்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Dog training tips, dog care இந்த மாதிரி பண்ணுறது, டாக் டிஃப்ரெண்ட் ப்ரீட் ப்ரொஃபைல்ஸ், இது எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது Karthik Murugesan. Thanks for வாட்சிங்.